பசுபதி பாண்டியர் என்ற ஒரு பெயரை ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகமும் உச்சரிக்கிறது என்றால், அவர் இந்த சமுதாயத்திற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் என்பதனாலேயே அவரை இந்த சமூகம் உயர்த்தி பார்க்கவில்லை. தன்னுடைய குடும்பத்தையே இந்த சமுதாயத்திற்காக இழந்தவர்தான் மாவீரர் பசுபதி பாண்டியர். அதனாலேயே பசுபதி பாண்டியன் மீது இந்த மக்களுக்கு என்றும் தனி மரியாதையும் மதிப்பும் உள்ளது. இன்று மாவீரர் பசுபதி பாண்டியர் அவர்களின் துணைவியார் வீரமங்கை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் அன்னை ஜெசிந்தா பாண்டியன் அவர்களின் 19வது ஆண்டு வீர வணக்க நாள். அன்னை ஜெசிந்தா பாண்டியரை பற்றி கூற வேண்டும் என்றால், அவரின் குடும்பம் மிகவும் வசதி படைத்த ஒரு குடும்பம். அவருடைய தந்தையார் ஜெயபால் தெய்வேந்திரன் நன்கு படித்திருந்தவர், அரசாங்கத் துறையில் வேலை செய்தவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய பொறுப்பில் இருந்தவர். அன்றைய காலத்தில் சமுதாய மக்களுக்காக களப்பணிகளை மேற்கொண்டு வந்தவர். தன்னுடைய குடும்பத்தையும் சமுதாய களப்பணிக்கு அர்ப்பணித்தவர் என்றே கூறலாம். சமுதாயத்தின் மீது அளவு கடந்த பாசம் வைத்ததினாலேயே தன்னுடைய மகளை மாவீரர் பசுபதி பாண்டியருக்கு திருமணம் செய்து வைத்தார். அன்னையார் ஜெசிந்தா பாண்டியன் நினைத்திருந்தால் வேறொருவரை திருமணம் செய்து இருக்கலாம், வேறு ஒரு பாதையில் சென்றிருக்கலாம். வக்கீலுக்கு படித்துவிட்டு பசுபதி பாண்டியரே திருமணம் செய்கிறோம், இவரை திருமணம் செய்தால் என்றேனும் ஒரு நாள் நமக்கு ஆபத்து நேரிடும், நம்முடைய குடும்பத்திற்கும் ஆபத்து நேரிடும் என்று நன்கு தெரிந்தே இந்த சமூகமும் இந்த சமூக மக்களின் விடுதலை பெற வேண்டும். மாவீரர் பசுபதி பாண்டியர் மற்றும் ஜெசிந்தா பாண்டியன் இவர்களின் திருமணம் காதல் திருமணம் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. திருமணத்திற்கு பிறகு கூட பசுபதி பாண்டியரிடம் இதெல்லாம் நமக்கு வேண்டாம் என்று ஒதுங்கி வேறு வழியில் பயணித்திருக்கக்கூடும். ஆனால் சிறு வயதிலிருந்தே தந்தையுடன் சமுதாய மக்கள்களின் கஷ்டங்களை பார்த்து வளர்ந்ததனால் ஜெசிந்தா பாண்டியரிடமும் சமுதாய பற்று என்பது அதிகமாகவே காணப்பட்டது. அதன் காரணமாகவே மாவீரர் பசுபதி பாண்டியருடன் போராட்ட காலத்தில் தன்னையும் ஈடுபடுத்திக் கொண்டார். பசுபதி பாண்டியர் எது செய்தாலும் அவருக்கு நிழலாகவே இறுதி வரையிலும் இருந்தார். மாவீரர் பசுபதி பாண்டியர் வீட்டிற்கு யார் சென்றாலும் அவர்களுக்கு அன்னை ஜெசிந்தா பாண்டியர் தன்னுடைய கையாலே சமைத்து பரிமாறுவார்கள் என்று கூறுவார்கள். சமுதாயத்திலிருந்து யார் சென்றாலும் அவர்களுக்கு கொடுக்கும் மரியாதையும் அவர்களிடத்தில் காட்டும் அன்பும் என்பது ஒரு அன்னையைப் போல இருக்கும் என்று கூறுவார்கள். பணத்திற்கும் பதவிக்கும் ஆசைப்படாத பசுபதி பாண்டியரை திருமணம் செய்து கொண்டதனாலேயோ என்னவோ, பணத்தின் மீதும் பதவியின் மீதும் ஜெசிந்தா பாண்டியருக்கும் ஆசை வரவில்லை. மாறாக இந்த சமூக மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காகவே தன் இறுதி மூச்சு வரையும் போராடியவர்தான் அன்னை ஜெசிந்தா பாண்டியன். சமூக விடுதலை போராட்டத்தில் குடும்பத்தில் உள்ள அனைவரும் போராட வேண்டும் என்பதை தன் உயிரை கொடுத்து நமக்கு உணர்த்தி சென்றுள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் அன்னையார் ஜெசிந்தா பாண்டியர் பற்றி சில வார்த்தைகள். வீரம் என்பதை வன்முறை சார்ந்த சொல்லாடலாக புரிந்து வைத்திருக்கும் இன்றைய சூழலில் ஆதிக்கத்திற்கும் அநீதிகளுக்கும் அதிகாரத்திற்கும் பணிய மறுத்து தொல்குடிகளின் விடுதலை குரலாய் எழுந்த ஜெசிந்தா பாண்டியனை நினைவு கூர்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகும்.
பெண்களின் பொதுத்தள பங்கேற்பை மறுதளிக்கும் தந்தை வழி சமூக பண்பாட்டு வரையறைகளை தாண்டி மாணவ பருவத்திலே தன் தந்தை ஜெயபால் தெய்வேந்திரனின் விரல் பிடித்து சமூக போராட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டவர் ஜெசிந்தா பாண்டியன். 90களின் முற்பகுதியில் வழக்கறிஞராகி சமூக போராட்டத்தின் சட்டக்குரலாக ஒலிக்க வேண்டும் என்கிற பெரும் கனவை சுமந்து கொண்டு திருச்சி சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்ற காலத்தில் கல்லூரிக்குள் ஆதிக்கம் செலுத்திய சாதி சண்டியர்களின் கொட்டத்தை அடக்கி சிம்ம சொப்பனமாய் திகழ்ந்தவர் அன்னை ஜெசிந்தா பாண்டியன். ஒற்றை சாதி ஒளிவட்டத்திற்கு வெளியே பொதுவெளியில் தொல்குடிகளின் சமூக, அரசியல், பண்பாட்டு உரிமைக்காகவும் தலைநிமிர்வுக்காகவும் சாதி, மதம், வர்க்கம் கடந்த மனசாட்சியுடன் இடையறாது செயலாற்றியவர். ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு என்கிற நியூட்டனின் மூன்றாம் விதிக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர். ஆண்களை மட்டுமே மையப்படுத்தி கட்டமைக்கப்பட்டிருக்கும் அரசியல் களத்திலும் பண்பாட்டு தளத்திலும் சமூக செயல்பாடுகளிலும் சமூகத்தின் செம்பாதியாக திகழும் பெண்ணினத்தின் பிரதிநிதியாய் சுழன்றவர். பெண்களின் பங்களிப்பு இல்லாமல் எந்த ஒரு விடுதலையும் சாத்தியமில்லை என்பதை ஆண்கள் நிறைந்த சபைகளில் உரத்து முழங்கியவர். பெண்களையும் இளைஞர்களையும் அரசியல் படுத்தி அமைப்பாக்கினால் மட்டுமே நிலவும் சமூக அமைப்பில் காணப்படும் அனைத்து வகையான சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் களைந்து மாற்றத்தை நிகழ்த்தி நல்லிணக்கமும் சமத்துவமும் கொண்ட சுதந்திரமான சமுதாயத்தை படைக்க முடியும் என்று தொடர்ந்து சமூகத்தில் மாற்றத்துக்கான அரசியலை விதைத்து வந்தார். விளைவுகளை பற்றி சிந்திக்காமல் சமூக போராட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு வம்பு வழக்குகளில் சிக்கி சிறைப்பட்டு பிணை எடுப்பதற்கு பொருளாதார வசதியின்றி சிறைக்குள் வாடிய சமூக செயல்பாட்டாளர்களை பிணையெடுத்து சிறை மீட்டதோடு அவர்களின் குடும்பத்திற்கு தன்னால் என்ற பொருளாதார உதவி செய்த மக்கள் வழக்கறிஞர். சட்டம் படித்து பட்டம் பெற்று வழக்கறிஞரான பின்பு தனக்கென்று வசதியான இடத்தில் திருமணம் செய்து கொண்டு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்வதை விட ஒரு சமூக போராளிக்கு வாழ்க்கை துணையாக இருந்து சமூக போராட்டத்தில் குடும்பமாய் பங்கேற்க வேண்டும் என்கிற உயர்ந்த லட்சியத்தோடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் தலைவர் பசுபதி பாண்டியரை கரம் பிடித்து 2 பிள்ளைகளுக்கு தாயான பின்னரும் தன் கணவருடன் கலங்கரை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வீரமங்கை. 1999 கொடுங்கோல் ஆட்சியாளன் கருணாநிதியின் காவல்துறை தாமிரபரணி படுகொலையை நடத்தியதை கேள்விப்பட்டவுடனே இளைஞர்களை படுகளத்திற்கு அனுப்பி தாக்குதலிலிருந்து தப்பி தவித்துக் கொண்டிருந்த உறவுகளை பாதுகாப்பாக அழைத்து வந்து ஊருக்கு அனுப்பி வைத்தவர். கருணாநிதியின் காட்டாட்சியை கண்டித்து படுகொலைக்கு பொறுப்பேற்று உடனே பதவி விலக வேண்டும் என அன்றே ஊடகங்களில் முதல் குரலை பதிவு செய்த மக்கள் காவலர். இம்மானுவேல் சேகரனாருக்கு அரசு விழா, கோவில்பட்டியில் சுந்தரலிங்க குடும்பனாருக்கு வெண்கலச் சிலை என்கிற கோரிக்கைகளை தொடர்ந்து அரசின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று வலியுறுத்தி வந்ததோடு தமிழ்நாட்டில் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து மண் விடுதலைக்காக போராடி மரணத்தை முத்தமிட்ட பெருந்தமிழர்களின் பெயர்களில் மாவட்டந்தோறும் நினைவு நூலகங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அரசை வலியுறுத்தி வந்த வரலாற்று உணர்வாளர்.
தன்னாட்சி உரிமைக்காக நடைபெற்று வந்த தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு தார்மீக ஆதரவு வழங்கி வந்ததோடு தமிழீழ ஆதரவு போராட்டங்களுக்கு தன்னால் என்ற அத்தனை உதவிகளையும் தயங்காமல் செய்து வந்தார். காவிரி சிக்கல், கச்சத்தீவு மீட்பு, மீனவர் படுகொலைகள் உள்ளிட்ட தமிழர் உரிமைக்கான போராட்டங்களை ஆதரித்து நின்றதோடு தமிழனுக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்பதை தன்னை வந்து சந்திப்பவர்களிடம் வலியுறுத்தி வந்த தமிழின பற்றாளர். தமிழ்நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கும் திராவிட கட்சிகளிடமிருந்து தமிழ்நாட்டை மீட்டு தமிழர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்றால் எண்ணிக்கை பலம் கொண்ட வன்னியர், தேவேந்திரர், பறையர், கவுண்டர், மறவர் போன்ற தமிழர் குடிகள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்றுதான் சார்ந்த அமைப்புக்குள் தமிழர் குடிகளுக்கிடையிலான இணக்க அரசியலை பேசி வந்த தமிழ் தேசியவாதி. திராவிடம் ஒழிந்தால்தான் தமிழர்களுக்கிடையிலான ஏற்றத்தாழ்வுகள் மறையும். திராவிடமும் திராவிட கட்சிகளும் இருக்கும் வரை தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வரவே முடியாது. திராவிட கட்சிகளைப் போலவே கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தமிழர் நலனுக்கு எதிரானவையே என்று கேள்வி எழுப்பிய தமிழர் தேசிய சிந்தனையாளர். அதிகார அரசியல் செய்து அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றினால் மட்டுமே பூர்வ குடிகள் அனைத்து வகையான அழுத்தங்களிலிருந்தும் விடுதலை அடைய முடியும் என்கிற புரிதலோடு தேவேந்திரகுல வேளாளர் என்கிற அடையாளத்தை முன்னிறுத்தி சமூகத்தை ஒருங்கிணைத்து எழுச்சியை உருவாக்கி அதிகார அரசியலை முன்னெடுத்து வந்த சமூக விடுதலை புரட்சியாளர். 7ஆம் நாள் 4ஆம் மாதம் 2006 அன்று திண்டுக்கல்லில் இருந்து தன் கணவர் சமூக விடுதலை போராளி பசுபதி பாண்டியருடன் காரில் தூத்துக்குடி நீதிமன்றத்துக்கு சென்று திரும்பும் வழியில் எப்போதும் வென்றான் பாலத்தில் எதிரிகளால் வழிமறிக்கப்பட்டு வெடிகுண்டு வீச்சு, துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட போதும் காரிலிருந்து இறங்கி புறமுதுகிடாமல் உயிரை விட மானம் பெரிதென்று கையில் இருந்த இரும்பு டார்ச் லைட்டை ஆயுதமாக்கி நெருங்கி வந்த எதிரிகளை தாக்க முயன்ற நிலையில் எதிரிகளால் படுகொலை செய்யப்பட்டார். பூர்வ குடிகளின் வீரஞ்செறிந்த போராட்ட வரலாற்றில் தன்னேரில்லாத பெண் ஆளுமை ஜெசிந்தா பாண்டியன் வீரத்தின் குறியீடாகவும் விடுதலையின் குரலாகவும் நினைவு கூறப்படுகிறார். குருதி சிந்தும் எந்த ஒரு விடுதலை போராட்டமும் தோற்றுப்போனதாக வரலாறு கிடையாது. பூர்வ குடிகளின் விடுதலை குரலாய் ஒலித்த வீரமங்கை ஜெசிந்தா பாண்டியன் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துகின்றோம். நம் சமுதாயத்தில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு ஒரு வீர பெண்மணியின் வரலாறை கூற வேண்டும் என்றால் அது நம் சமுதாய விடுதலைக்கு போராடிய வீரமங்கை அன்னையார் ஜெசிந்தா பாண்டியன் அவர்களின் வரலாறை கூறுங்கள். அவர்களைப் போல நம்முடைய பெண் குழந்தைகளையும் நன்கு படிக்க வைத்து இந்த சமூக மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். 2 குழந்தைகளுக்கு தாயான பிறகும் குடும்பத்தை விட பெற்ற குழந்தைகளை விட இந்த சமூகம் மக்கள்தான் எனக்கு முக்கியம் என்று ஒரு பெண்மணி இந்த சமுதாயத்திற்காக தன் உயிரை கொடுத்திருக்கிறார் என்றால் அவரின் மன உறுதி எவ்வளவு பெரியதாக இருந்திருக்க வேண்டும் என்று நினைக்கும் போது ஒரு நிமிடம் அவர் கடவுளுக்கு மேலாக எனக்கு தெரிகிறார். கூடிய விரைவில் ஜெசிந்தா பாண்டியன் அவர்களின் முழு வரலாறு வீடியோ வெளியிடப்படும். வாழும் வரை இந்த சமுதாயத்திற்கு உண்மையாக இருந்த மாவீரர் பசுபதி பாண்டியர் மற்றும் ஜெசிந்தா பாண்டியன் இருவருக்கும் வீர வணக்கம்.
அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன், இன்றைக்கும் இந்த சமூகத்தினுடைய இளைஞர்களுடைய இதயத்திலே வீற்றிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய துணைவியார் வழக்கறிஞர், மிகப்பெரிய சமூக பற்றாளர், ஒரு பெரிய பாரம்பரியம் மிக்க குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருடைய தந்தை ஜெயபால் தேவேந்திரன் என்று சொல்வார்கள், பழைய ஆட்களுக்கெல்லாம் தெரியும். மிகப்பெரிய சமூக ஒருங்கிணைப்பை செய்தவர்கள். இந்த சமூகம் எவனுக்கும் அடிமையாக இருந்து விடக்கூடாது என்கிற குடும்பத்திலிருந்து வந்து சட்டம் படித்து ஒரு போராளியை கரம் பிடித்து இந்த சமூகத்திற்கு ஒரு விடுதலையை பெற்றுத் தர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பயணித்தவர் நீதிமன்றத்திற்கு வந்துவிட்டு திரும்புகிற வகையிலே வழியில லாரியில வந்து மறிச்சு துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், லாரியிலிருந்து வந்து நவீன ரக துப்பாக்கிகளால் தாக்குதல் நடத்தி இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக களத்திலே நிற்கிற ஒரு வீராங்கனையை படுகொலை செய்து விட்டு இருக்கிறார்கள். இது ஒரு போர். அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறது ஆவணங்கள்ல தேடணும் அப்படின்னா அது ஒரு போர் தான்.